ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான ஆரஞ்சு மில்க் புட்டிங் தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறது, எப்படி என்னென்ன வேணும் அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக ரொம்பவும் நல்லா இருக்குது. எடுத்தாலே அப்படி நல்லா வருது. வலுவலன்ட்டு ஏற்கனவே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டாங்க, எங்கேயோ விழுந்துச்சு காணோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்களா தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்னு போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு 10 கிராம் அகரகர் எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், அகரகர் போட்டிருக்குது. இது வந்து ஒரு 10 கிராம் பேக்கெட் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்குது. இது மட்டும் 40 ரூபா வருது. இது வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம தண்ணியில் ஊற வைக்கணும். நான் ஏற்கனவே கொஞ்சம் கட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன், உங்களுக்கு காமிக்கணும்னு தான் கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ இது சிசர் வச்சு இதை நீங்கள் இப்படி கட் பண்ணிங்கனாக்கா கட் ஆயிரும். இதை நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஊற வைக்கும்போது இது வந்து சீக்கிரமாக இது வந்து கரைஞ்சிரும். ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் இப்படி வந்து கட் பண்ணிக்கோங்க. எல்லாம் பெருக்கிட்டு உள்ளே வச்சு கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம்தான் இருக்கும். இது வந்து கரைஞ்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இது உடம்பு குளிர்ச்சி தான். இப்போ இது அகரகர் வந்து பவுடராகவும் கிடைக்கிது, இந்த மாதிரியும் இப்படி லேசாக நூல் மாதிரியும் கிடைக்கிது. இப்போ இது வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு இது மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. சீக்கிரமாக ஊறிடும். இது வந்து இப்படி நல்லா ஊற வச்சுருக்கோம். 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த பக்கம் வந்து பாலில் 1/2 லிட்டர் பால் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் பாக்கெட் தான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. இதை ஊற்றி நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அகரகர் வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை அடுப்பத்தை வச்சு இதை நம்ம கரைச்சிக்குவோம். இது வந்து நல்லா கரையணும். ஒரு 5 நிமிஷத்தில் கரைஞ்சிரும். இது கரைஞ்சோடனே அடுத்து என்ன செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே பாலும் பொங்கிடும். பொங்கினதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அகரகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், அந்த நூல் நூலாலாம் இல்லை, இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இது வந்து ரொம்ப நேரம் வந்து வச்சுருந்திங்கன்னா ஜெல்லி மாதிரி ஆயிடும். அதனால் நம்ம வந்து இப்போ கரைஞ்சோன்னுமே நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் பாலும் பொங்கிருச்சு. இப்போ இதை வந்து நான் எடுத்து ஓரமாக வச்சுக்கிறேன். அடுத்தது இந்த பால் இருக்கு பாருங்கள், இந்த பால் பொங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கணும். இது வந்து 150 கிராம் சர்க்கரை. இது வந்து 100 கிராம் டம்ளரு. இதில் வந்து நான் 1.5 டம்ளர் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையை வந்து இந்த பாலில் கொட்டிக்கலாம்.
கொட்டிட்டு இது நல்லா சர்க்கரை வந்து நல்லா கரையணும். சர்க்கரை நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த அகர் அகர் எடுத்து இதில் ஊற்றணும். சர்க்கரை ஒரு நிமிஷத்தில் கரைஞ்சிரும். இது நல்லா கரையட்டும். இப்படி கலக்கிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும். இப்போது சர்க்கரை வந்து பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அகர் அகர் வச்சுருக்கோம்ல கரைச்சி, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கிளறி விடலாம். இப்போ நான் வந்து ஆரஞ்சு எசன்ஸ் வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் இதில் ஊற்றிடுறேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றுங்க. சர்க்கரை வந்து உங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்ட்டு பார்த்து ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றுறேன். ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு 5-6 முந்திரி வந்து உடச்சி வச்சுருக்கிறேன். இந்த முந்திரியை நான் வந்து இதில் போட்டுக்கிறேன். மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நான் வந்து 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இப்போ நம்ம வந்து தட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து தட்டில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு தான் இதில் ஊற்றுனீங்கன்னா நல்லா செட் ஆயிரும். இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே ஊற்றுங்க. மெதுவாக ஊற்றுங்க, மொட்லி வராத மாதிரி. இந்த இப்படி இருக்கிறதெல்லாம் முந்திரி பருப்பு தான், அதனால் இப்படியே ஊற்றிக்கோங்க. இது அப்படியே செட் ஆயிடுச்சு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற்றி வைங்க. நான் இன்னொரு தட்டு எடுத்துகிட்டு வரேன், அதில் ஊற்றணும். இப்போ மிச்சம் இருக்கிறத நான் இன்னொரு தட்டில் ஊற்றிக்கிறேன். இது வந்து நல்லா ஆறட்டும். ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நல்லா இதாகிடும். ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாக்கா நல்லா செட் ஆயிரும். இப்போ இந்த 2 தட்டும் நல்லா ஆறட்டும். இந்த நல்லா அந்த ஹீட்லாம் போனதுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இது வந்து நல்லா ஆறி வரட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போது நம்ம இதை வந்து கீத்து போட்டுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க.
இதில் முந்திரியெல்லாம் போட்டிருக்கனால ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இப்படி செஞ்சாலே ஆடுது. ரொம்ப அருமையான ஒரு ஆரஞ்சு மில்க் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.